அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கரூர் அஸ்ட்ரோ Manimegalai. இந்த பதிவு எதை சார்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு கல்வியில் ஒரு ஸ்கூலுக்கு போகிற ஒரு குழந்தை அப்படின்னா ஒரு கல்வியில் தடை வருது அப்படிங்கும்போதும் சரி, படிப்பில் எக்ஸாம் எழுதிக்கிட்டே இருக்காங்க பாஸ் பண்ண முடியல அப்படின்னாலும் சரி, அல்லது கல்வி சார்ந்த படிப்பு சார்ந்த படிக்கிறான், நல்லா விழுந்து விழுந்து படிக்கிறான், ஆனால் அது மைண்டில் மெமரியில் நிற்கவே மாட்டேங்குதுங்க, அது என்னன்னே எங்களால் கண்டுபிடிக்க முடியலைங்க அப்படிங்கிற குழந்தையா இருந்தாலும் சரி, அல்லது ஜஸ்ட் ஒரு மார்க் ரெண்டு மார்க்கில் போகுதுங்க அப்படிங்கிறவங்களா இருந்தாலும் சரி, அல்லது ஒரு குழந்தை திக்கி திக்கி பேசுது அப்படின்னாலும் சரி, நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு ஒரு பேச்சாற்றல் மிக்க ஒரு விஷயங்கள் நமக்கு தேவை அப்படின்னாலும் சரி, ஜோதிடத்தில் இதற்கான ஒரு பரிகார ஸ்தலங்கள் உண்டா அப்படின்னா கண்டிப்பாக உண்டு. படிக்காத குழந்தையாக இருந்தாலும் சரி, மார்க் நான் நல்லா படிக்கிறேன் மார்க் வரமாட்டேங்குதுனாலும் சரி, அல்லது பேச்சு சிறப்பாக இருக்கணும்னாலும் சரி, நல்லா உங்களுடைய கல்வியில் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு விருப்பமே இல்லைங்கிற குழந்தையா இருந்தாலும் சரி, இவர்களுக்கான ஒரே ஒரு ஸ்தலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்டரசங்கோட்டை, சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற நாட்டரசன் கோட்டையில் கம்பனுடைய கோவில் இருக்குது. கம்பனுடைய ஜீவசமாதி சம்மந்தப்பட்டது, அது கோவிலாக இருக்குது, சின்ன கோயில் தான். ஆனால் அந்த நாட்டரசங்கோட்டையில் கம்பனுடைய கோவிலில் போய் நீங்கள் அங்கே ஒரு நாலு வாசகம் இருக்குது, அந்த வாசகத்தை எழுதிக்கிட்டு வந்து அழகா நான் வேணால் இதில் வந்து ஆட் பண்ணி விடுறேன். அந்த வாசகத்தை ஒரு நாளைக்கு இப்போ எத்தனை தடவை முடியுமோ அத்தனை தடவை அதை உச்சரிச்சிங்க அப்படின்னாலும் சரி, அந்த இடத்துல போயிட்டு வந்து அந்த இடத்து மண்ணை கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து, அதாவது கம்பனுடைய கோயில் இருக்கிற இடத்துல கொஞ்சம் மண் எடுத்துக்கிட்டு வந்து கொஞ்சூண்டு அந்த கொஞ்சூண்டு நாக்குலேயோ அல்லது குழந்தையா இருந்ததுன்னா பால்லையோ கொஞ்சம் ஒரு சி ஒரு துளியுண்டு அந்த பால்லையோ மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா படிக்காத குழந்தையும் படிக்கும், பேசாத குழந்தையும் பேசும், பேச்சாற்றலுக்கு வலுவரும். நம்ம ஜோதிடர்கள் வாக்குப்பளிதம் இருக்கிறவங்களும் கூட இதை யூஸ் பண்ணலாம். அப்போது கம்பன் வீட்டு கட்டுத்திரையும் கவிபாடும்னா, அதனால படிப்புக்கான பரிகார ஸ்தலம் ஹயக்ரீவர் தெய்வ அனுக்கிரகத்தில் ஒன்று அப்படின்னாலும், இந்த கல்விங்கிற ஒரு விஷயம், ஒரு கவிதைங்கிற ஒரு விஷயம், இலக்கியங்கிற விஷயம், ஏன்னா அவர் இல்லைன்னா அந்த ராமாயணங்கிற ஒரு விஷயத்த கம்பர் வந்து அந்த அளவுக்கு கொடுத்துருக்க முடியாது. அதனால அந்த மண்ணை எடுத்துட்டு வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கும் பொழுது, நெத்தியில வச்சு விடும் பொழுது அவங்களுக்கு ஒரு சிறப்பான கல்வி வர்றதையும், விருப்பமாக ஸ்கூலுக்கு போகிறதும், அந்த எக்ஸாமில் ஹையர் மார்க் வர்றதையும் நாங்கள் அனுபவ ரீதியாக பார்த்துருக்கோம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.